இந்தியா ஆஸ்திரேலியா மோதிக்கொண்டிருக்கும் பிஜிடி டெஸ்ட் சீரிஸ் மெல்போர்னில் 4வது டெஸ்ட் பேயாட்டம் ஆடி இருக்காருங்க ருத்து. அண்ட் மொத்த பொறுப்பை கொடுத்துட்டு நம்ம ரோஹித் ருத்துவிடம் கொடுத்துட்டு ஒதுங்கி இருக்காருங்க. இந்த மனசுலாம் வந்துட்டு அவர் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டு இறங்கி வந்து பண்ணியிருக்காருங்க. பட்டு அடிப்பட்ட பிறகுதான், அடிப்பட்ட சிங்கத்துக்கு தான் அனுபவம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸை புரிஞ்சு சீனியர் பிளேயர்கள் அனைவருமே சச்சின், MS Dhoni and இப்போ ட்ரெண்டிங்கில் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா டீமில் இருக்கும் 10 பிளேயர்கள், அவங்களுமே வந்துட்டு rohit sharma கிட்ட மென்ஷன் பண்ண உங்களுக்கு வந்துட்டு பேட்டிங் வர மாட்டேது, கேப்டன்சியும் வந்துட்டு டெஸ்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு செட் ஆக மாட்டேது, ஏன் வந்துட்டு முண்டிக்கிட்டு இருக்கீங்க? அதாவது பும்ரா வந்துட்டு ஆள சிறந்த கேப்டன், முதல் டெஸ்ட் வந்துட்டு அபாரமாக வின் பண்ணி கொடுத்தாரு, அவர் கையில் கொடுங்கன்னு மென்ஷன் பண்ண. பட்டு பும்ரா என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை நான் கேப்டன் பண்ணல, வைஸ் கேப்டனாக இருக்கேன், கேப்டன் பதவியை அவருக்கு போட்டோம்னு அவரும் பெருந்தன்மையாக சொல்லியிருக்காரு. அப்போ நமக்கு கீழே வந்தவனே இவ்வளோ பெருந்தன்மையாக இருக்கும்போது நம்ம அதை பண்ணிட்டு போகணும் தான். அதாவது ரோஹித் சர்மாவுக்கு இன்ஜுரி பயிற்சியின் போது ஓகேவா, இப்போ அவருக்கு பதில வந்துட்டு ருத்து டைரக்டாக நேரடியாக வந்துட்டு பிளேயிங் 11 4வது டெஸ்ட்டில் ப்ளே பண்ணுறாருங்க. இந்திய டீம் பிளேயிங் 11ல் rohit sharma வந்துட்டு ருத்து கையில் மொத்த பொறுப்பை கொடுத்துட்டாரு. அதாவது ருத்து தான் மெல்போர்னில் நடக்கும் 4வது டெஸ்ட் வந்துட்டு கேப்டன் பண்ண போறாரு என்றும் ஒரு வேற லெவல் அப்டேட் வந்திருக்குங்க. நம்ம சிஎஸ்கே தமிழன் தான் இனிமேல் இந்திய டீம் ஆளப்போகிறார் என்றே சொல்லலாம். அதாவது சென்னையில் விளையாண்டாலே சென்னை தமிழன் என்றே சொல்லாங்க நம்ம ருதுராஜ் கெய்க்வாட்டை, ஓகேவா. ஏன்னா சிஎஸ்கே டீமோட ராஜாவே அவர் தான், கேப்டனே அவர் தான். பட் இந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு கேப்டன் ஆனாலே ருதுராஜ் கெய்க்வாட்டு பிரித்து எடுத்துருவாப்புல. ஓகே, இவரை வந்துட்டு டெஸ்ட் பண்ணாங்க 4வது டெஸ்ட் பயிற்சி ஆட்டம். ஏன்னா மெல்போர்ன் ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிறதா இந்தியா ஆஸ்திரேலியா பயிற்சி ஆட்டம் ப்ளே பண்ணாங்க. உங்களுக்கே தெரியும், காலையில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த பயிற்சி ஆட்டத்தில் 2 பேருக்கு வாய்ப்பு கிடைச்சதுங்க பிரதானமாக. ஒன்று வந்துட்டு ருத்துக்கு, இன்னொன்று வந்துட்டு நட்டுக்கு. நட்டு வந்துட்டு நட்டை கழட்டிட்டார் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களை நடுநடுங்கி போனாங்க. அது குறித்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. 60க்கு சோழி முடிஞ்சுங்க. அதுக்கப்புறம் இந்தியா வந்துட்டு முதல் இன்னிங்ஸை தொடங்கினாங்க. துவச்சு அள்ளிட்டாரு, தும்சம் பண்ணிட்டாருங்க. அதாவது தனி ஒருவன் ருதுராஜ் கெய்க்வாட் தொடக்க வீரரா இறங்கி டமு டுமு டுமு டமுன்னு சட்டார் பட்டார் பட்டார் சட்டார்னு சிக்ஸர் பவுண்டரி ஆல் டைரக்ஷன் தெரிக்குது, வெடிக்குது, பறக்குது, பின்னிட்டாரு, பிரிச்சு மேய்ஞ்சிட்டாருங்க. அண்ட் ஆஸ்திரேலியா பவுலர்ஸ்க்கு வேர்வை பீறி அடிச்சது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு காய விட்டார் மொட்டை வெயிலில் மெல்போர்னில் மெர்சல் பண்ணிட்டாரு. அண்டு மிரட்டி விட்டாப்புல, கதற விட்டாப்புல, செதற விட்டாப்புல ருதுராஜ் கெய்க்வாட். ஏன் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா அந்த அளவுக்கு இவரோட விளையாட்டு இருந்ததுங்க. அடிச்சு களைச்சு போட்டார். அண்டு 17 சிக்ஸர் விளாசிருக்காருங்க டெஸ்ட் ஃபார்மேட்டில். 60 பந்தில் சதம் கன்வெர்ட் பண்ணார். அண்டு 130 பந்தில் வந்துட்டு இரட்டை சதம் அதிவேகமாக கன்வெர்ட் பண்ண முதல் இந்திய பேட்ஸ்மேன் இவர் தாங்க. அதாவது ஓவரால் இந்தியா 390 ரன் அடிச்சிருந்தாங்க. இவரே வந்துட்டு 270 ரன் வந்துட்டு ஸ்கோர் பண்ணியிருக்காரு. 80% ஸ்கோரை வந்துட்டு ருத்தே அடிச்சிருக்காருங்க தனது முதல் இன்னிங்ஸில். ஆஸ்திரேலியா மண்ணில் இவருக்கு டெபியூ மாதிரியே தெரியல, வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸில் விளையாண்ட மாதிரி தெரிஞ்சதுங்க.
பட் rohit sharma நம்பிக்கையே காத்துள்ளார் என்றே சொல்லாங்க, சாட்டிஸ்ஃபைட் பண்ணியிருக்காரு. இந்த சுச்சுவேஷனில் டைரக்டாக டிசம்பர் 26ஆம் தேதி 4வது டெஸ்ட் நடைபெற உள்ளது. பிளேயிங் லெவனில் இந்திய டீம் பிளேயிங் லெவனில் ருத்து பிளே பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. தொடக்க வீரராக இறங்க போறாருங்க. அண்டு ரோஹித் இடத்துல KL ராகுல் பேட்டிங் ஆர்டரில் இறங்க போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. பட் வர்றது முக்கியம் இல்லை, அடுத்து வர 2 டெஸ்ட் வின் பண்ணாதான் இந்தியா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக முடியும். அந்த இலக்கை வந்துட்டு அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்களா ஒட்டுமொத்த டீம் இந்தியா? உங்களோட கருத்தை டேக் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க.